அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பீட்டர் பால், ரோமன் கத்தோலிக்க மதத்தைச் சேர்ந்தவன். ஊர் வந்து உத்தமபாளையம். இப்போ சமீபத்தில் நடந்த பாகிஸ்தானில் நடந்த குழந்தைகள் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து, நூற்றி முப்பத்தி நாலு குழந்தைகள் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து முதல் முதலாக போஸ்டர் ஓட்டினது தௌஹீத் ஜமாத் தான். அதை கண்டிப்பாக வரவேற்கிறேன். அடுத்த போஸ்டர் வந்து பில்லி சூனியம் பற்றியும், அதை நாங்கள் ஒழிச்சு வச்சா கண்டுபிடிச்சா ஒரு கோடின்னு அறிவிச்சிருந்தீங்க. அதையும் கண்டிப்பாக வரவேற்கிறேன். ஏன்னா ஒரு ஆள் ஒழிச்சு வச்சதை கண்டிப்பாக இன்னொரு ஆளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அடுத்த போஸ்டர், குருடன் பார்வையை பார்வை வரச் செய்தால், முடவனை நடக்கச் செய்தால், உயிர் இறந்தவனை உயிர்ப்பித்தால் ஒரு கோடி நீங்கள், அதையும் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். இறைய மனிதனாக பிறந்த எவராலையும் செய்ய இயலாத காரியம். இப்போ உலகத்தில் இருக்க அத்தனை இஸ்லாமியர்களுக்கும் உண்டான புனித நூல் குர்ஆன். இதுவரைக்கும் எந்த நாட்டுக்காகவோ எந்த மக்களுக்காகவோ இதுவரை எந்த மாற்றமும் செய்யப்படாமல் அதனோட ஒரிஜினாலிட்டி இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த நிலையில இந்த குர்ஆன் படி முழுக்க பின்பற்றி நடக்கின்ற முஸ்லிம்கள் எத்தனை பேர்? நாற்பது நாட்கள் விடாது நோன்பு இருக்கும் முஸ்லிம்கள் எத்தனை பேர்? தினமும் ஐந்து வேளை தொழுகை நடத்தும் முஸ்லிம்கள் எத்தனை பேர்? இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையிலே ஐந்து கடமைகள். இந்த ஐந்து கடமைகள் தெரிந்த இஸ்லாமியர் எத்தனை பேர்? வட்டிக்கு கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது இஸ்லாத்துல இருக்கு. ஆனா வட்டி தொழில் செய்பவர்கள் கட்சிக்கு போய்விட்டு வர்றாங்க. அடுத்து பில்லி சூனியம், ஜோசியம், ஜாதகம்லாம் கிடையவே கிடையாது. குறிப்பா இஸ்லாமிய பெண்கள் ஜாதகம் ஜோசியம் இன்னைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏர்வாடி தர்கா, ஆத்தாங்கரை பள்ளிவாசல், நாகூர் தர்கால என்ன நடக்குதுன்னா, மயில் தொகையை வச்சு மந்திரிச்சு தாயத்துக்கு ஏற்ற வேலை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் இஸ்லாமிய நாடுகளான Afghanistan, Pakistan, Iran, Iraq, Egypt, Syria, Jordan இங்கெல்லாம் நடக்கிற தாக்குதல்கள்ல அநேக இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க. அமெரிக்காவுக்கு ஆதரவாக செயல்படுறவங்களை கொல்றது அது வேற விஷயம். சமீபத்தில் எகிப்துல பள்ளிவாசல்ல பூந்து தாக்குதல் நடத்தினதுல ஐம்பது இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. இப்போ முந்தா நாள் வெள்ளிக்கிழமை பாகிஸ்தான்ல பெஷாவர்ல நடந்த குண்டுவெடிப்புல பதினஞ்சு இஸ்லாமியர்களாம் இறந்துக்கணும், வேற யாரும் இறந்துக்க வாய்ப்பு இல்லை. இப்போ தங்களோட இனத்தை தாங்களே அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனக்கலவரம்.
என்ன கேட்குறாருன்னா, இஸ்லாமில் வந்து இருக்கிறபடி நடக்கிறவங்க யார்? இதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. எவ்வளோ பேர் இருக்காங்கிறத கேட்குறாரு.
எவ்வளோ பேர் இருக்கிறாங்க என்பதை விட எது சரி என்பதை தான் ஒரு முஸ்லீம் பார்க்கணும், ஒரு அறிவுடைய மக்கள் பார்க்கணும். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்தியாவில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற முஸ்லீம்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் குரானை படித்து ஆய்வு செஞ்சு கடவுள் கொள்கையை புரிந்து இஸ்லாத்துக்கு வந்தவங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருப்பார்கள். ஒருவர் இஸ்லாமிய வாழ்க்கை நெறிக்கு வர்றாருன்னு சொன்னால் எத்தனையோ காரணங்கள் இருக்கும். ஒரு தீண்டாமைக்கா மட்டும் ஒருத்தர் வருவார், அவருக்கு பேசிக்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, இஸ்லாமே என்னன்னு தெரியாது. அங்கே வந்து கோயிலுக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க, இவங்க பக்கத்தில் உட்கார வச்சு தொழு வைக்கிறாங்க, இது சகோதரத்துவமாக இருக்குது. அது ஒன்றுக்கு மட்டும் அவர் வருவார். மற்றதெல்லாம் போக போக ஒன்று ஒன்றா என்ன செய்வார், அறிந்து கொள்வார். அவர் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு அடிப்படைலாம் விளங்கி கொண்டு குரானெல்லாம் படிச்சுட்டு அவர் வரமாட்டார். அது போக வந்து ஒரு திரும்ப ஒரு லவ் மேட்டருக்காக ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வருவார், இஸ்லாத்தை விட்டும் போகவும் செய்வார். அதே மாதிரி மேட்டருக்காக ஒருத்தர் என்ன செய்வார், அந்த ஒரு பெண்ணை விரும்பினதுக்காக வேண்டி, ஒரு ஆணை விரும்பினதுக்காக வேண்டி அது மாதிரி ஒரு மதத்துக்கு வருவார். அவங்களோட நோக்கம் என்ன, இந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், அது மட்டும்தான் நோக்கமாக இருக்கும். எல்லாமே கடைப்பிடிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இஸ்லாத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கிட்டு தான் வரணுன்றது அப்படி நாங்களும் சொல்லலை. வந்தால் படிப்படியாக புரிந்து கொள்வார்கள்ங்கிற அடிப்படையில் அப்படி வந்தவங்க இருக்கிறார்கள். இன்னும் அதிகமான பேர் வந்து அப்பம்பாட்ட முஸ்லீமா இருந்ததுனால முஸ்லீமா இருப்பவர்கள். இப்ப இருக்கிறவர்களை தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் இஸ்லாத்தை ஏற்று வந்தவங்க கிடையாது. இவங்கெல்லாம் ஒரு அவங்க தா தாய் தந்தையர்கள் இந்துவா இருந்தால் இந்துவா தான் இருந்திருப்பாங்க. இவங்க தாய் தந்தையர்கள் கிறிஸ்துவா இருந்தால் கிறிஸ்துவராக இருந்திருப்பார்கள். அவங்க விளங்கி இஸ்லாத்துக்கு வந்தாங்களே தவிர இப்ப நாங்களெல்லாம் பிறப்பால் முஸ்லீமா இருக்கிறோம். நான் ஏன் முஸ்லீம் ஆனேன்னு கேட்டால், நான் இஸ்லாத்தை விளங்கிலாம் ஆகலை. என் தகப்பனார் முஸ்லீமா இருந்தார், என் தாயார் முஸ்லீமா இருந்தார், என்னை முஸ்லீம்னு சொன்னார், அதனால நான் முஸ்லீமா இருக்கிறேன். இப்படித்தான் அதிகமான பேர் முஸ்லீம்களாக இருக்கிறோம். அப்படி இருக்கிற முஸ்லீம்கள் ஏன் பேரளவுக்கு இருக்கிறீங்க, உண்மை முஸ்லீம்களாக இருங்களேன்னு பிரச்சாரம் செய்வதற்கு தான் எங்களை மாதிரியான ஒரு இயக்கங்கள் மூலமாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அனைவரும் வந்த பிறகுதான் செய்யணுங்கிறது கிடையாது. சித்தாந்தம் சரியா இருக்கு, மருந்து நல்ல மருந்தா இருக்கிறது, ஒருத்தரும் பயன்படுத்தலை, அதனால மருந்து ஃபெயிலியரா? மருந்து நல்ல மருந்து, அது கண்டிப்பா குணம் தரும், சாப்பிட மாட்டேங்கிறான், அதை வச்சுட்டு இது எத்தனை பேர் சாப்பிட்டா, எத்தனை பேர் இதை வாங்கினான்னு கேட்கக்கூடாது. எத்தனை பேர் வாங்கினாங்கிறது பேச்சு இல்லை, இது அந்த அந்த மருந்தில் அந்த குணம் இருக்குதா அதுதான் பேச்சு. இப்ப தீண்டாமைன்னு ஒன்று இருக்கிறது, இதை ஒழிக்கிறதுக்கு இஸ்லாத்தில் மருந்து இருக்கா இல்லையா? இருக்கு. இஸ்லாத்தை கரெக்டாக ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக தீண்டாமை இருக்காது. அடுத்த நிமிஷமே ஜாதி இதெல்லாம் போய்விடும். அதெல்லாம் நாங்கள்லாம் இஸ்லாத்தில் வேற ஜாதியிலிருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் எங்கேருந்து வந்து எங்களுக்கே தெரியாது. இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் செட்டியாராக இருந்து வந்திருப்பாங்க, தேவராக இருந்து வந்திருப்பாங்க, ஐயராக இருந்து வந்திருப்பாங்க, நாடாராக இருந்து வந்திருப்பாங்க, தலித்தா இருந்து வந்திருப்பாங்க. ஆனால் அவர்கிட்ட கேளுங்க, நீங்கள் என்னவா இருந்து வந்தீங்கன்னு. அவர் இஸ்லாத்துக்கு வந்திருந்தால் தெரியும். அவர் தாத்தா காலத்தில் இஸ்லாம் வந்து தெரியாது இவருக்கு.
ஏன் அதை நாங்கள் சொல்லி கூட கொடுக்க மாட்டோம். இப்போ நான் வந்து ஒரு தலித்தாக ஒரு ஐயராக இருந்து நான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு வைங்களேன், என் பிள்ளைகிட்ட வந்து நான் ஐயராக இருந்தேன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் தலித்தா இருந்தேன் முஸ்லீமான்னு சொல்லி கொடுத்துட்றேன். எந்த அளவுக்கு போய்விடுது என்று சொன்னால், நாங்கள் எங்கிருந்து வந்தோம் என்று தெரியாத அளவுக்கு எங்களிடத்துல தீண்டாம போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்? இஸ்லாம். அப்ப இந்த இஸ்லாம்ங்கிற மருந்து நல்ல மருந்தா தான் இருக்கிறது. அதை கடைப்பிடிச்சால் அதுக்கு ரிசல்ட் இருக்கிறது. அதே மாதிரி தொழுகைன்னு ஒரு கடமை இருக்கு. அஞ்சு நேரம் தொழுகிறது, அஞ்சு நேரம் தொழுகிறது நல்லதா கெட்டதா அதுதான் நம்ம பார்க்கணும். எத்தனை பேர் செய்யலாம்னு பார்க்கக்கூடாது. ஒரு மனிதன் வந்து கடவுள் பயம் இருந்தால் நல்லவனா இருப்பான். கடவுள் பயம் இல்லாட்டி ஏமாத்தலாம், அரசாங்கத்தை ஏமாத்தலாம், போலீஸை ஏமாத்தலாம், நீதிபதி ஏமாத்தலாம், தப்பு செய்வான். என்னடா செய்வாங்க, லஞ்சத்துக்கு தப்பிச்சு வந்துருவோம். ஆனா இறைவன் பார்த்துட்டு இருக்கான்னு நினைச்சா அப்படி செய்ய மாட்டான். அந்த எண்ணம் எப்போ அதிகரிக்கும்? ஓ, உலகத்தில் கலந்து வாழும்போது அடிக்கடி உலக ஆசை வந்து மனுஷனை மறக்கடிக்க செய்யும். ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்துட்டு போனான்னு சார்ஜ் ஏற்றிக்கிடுவான். காலையில் ஒரு சொல்லுதவனே வல்லா நீ தான் இறை நினைப்பு இருந்துகிட்டே இருக்கும். மத்தியானம் உலக வாழ்க்கையில் அப்படி கலந்த பிறகு மறுபடியும் இறைவன் கொஞ்சம் குறையும், சார்ஜ் குறையும். மத்தியானம் ஒரு ப்ரேயர் பண்ணிட்டான்னு சொன்னால் அல்லா இருக்கிறான், அப்படி அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தை கண்டவுடனே கடவுள் நம்பிக்கை போயிடும். அப்போ ஒரு ஃபைவ் டைம்ஸ் இப்படி தொடர்போடு இருக்கக்கூடிய நேரத்தில் அவன் வந்து இறைவன் இருக்கிறான் இறைவன் இருக்கிறாங்கிற ஒரு அச்சம் இருக்குமே. ஆனால் அப்படியான ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவன் கலப்படம் செய்ய மாட்டான். ஏன்? இறைவன் பார்த்துட்டு இருக்கிறான். அப்படியான ஒரு முஸ்லீமாக இருந்தால் லஞ்சம் வாங்க மாட்டான். அப்படியான முஸ்லீமாக இருந்தால் யாரையும் ஏமாற்ற மாட்டான். அந்த ரிசல்ட் கிடைக்கும். எத்தனை பேர் செய்யறாங்கிறதுல செஞ்சவனு ரிசல்ட் கிடைக்கும். நாங்கள் சொல்வது என்னன்னு கேட்டால், இதை செய்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நோன்பு எத்தனை பேர் வைக்கிறாங்க? எல்லாரும் வைக்கல. ஆனால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் முஸ்லீம்கள் வைக்கிறாங்க நோன்பு பொறுத்த வரைக்கும். நாற்பது நாள் இல்லை முப்பது நாள், ஒரு மாதம் நோன்பு வைக்கிறாங்க. இந்த நோன்பு வைப்பது எதுக்காக வேண்டி? என்னுடைய உணவு, நான் வீட்டில் இருக்கிறேன், நான் மனைவி மக்கள் யாருமே இல்லை, நான் மட்டும் இருக்கிறேன், நான் சாப்பிட மாட்டேன். ஏன் சாப்பிட மாட்டேன்? இறைவன் தடுத்திருக்கிறான். நோன்பு நேரத்தில் நான் மாத்திரம் வீட்டில் இருந்து எனக்கு பசிச்சால் கூட, எந்த முஸ்லீம் பசிச்சால் கூட சாப்பிட மாட்டான், தண்ணி கூட குடிக்க மாட்டான். ஏன்? இறைவன் தடுத்திருக்கிறான். இறைவன் தடுத்தான் என்பதற்காக வேண்டி என் வீட்டு உணவை நான் தியாகம் பண்ணி இருந்தா அடுத்த வீட்டு உணவை சாப்பிடுவேனா? என் உணவையே நான் அல்லாவுக்கு பயந்து நான் சாப்பிடாமல் இருந்து பயிற்சி எடுத்தேனேயானால் அடுத்தவன் சொத்தை நான் எப்படி அபகரிக்குமே என்கிற ஒரு நல்ல எண்ணம் எனக்கு ஏற்படும். எத்தனை பேர் அதை பயன்படுத்தும் அது எனக்கு தேவையில்லை. பயன்படுத்தியவனுக்கு ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதான் இதே மாதிரி தான் நாங்கள் சொல்ல, இஸ்லாமிய சித்தாந்தம் நல்லதான் பாருங்க. அவன் முஸ்லீமா இருக்கிறவன் கடைப்பிடிக்கலன்னு சொன்னா நீங்க வந்து கடைப்பிடிச்சு முன்மாதிரி ஏறீங்க, அவ்வளவுதானே. அவனுக்கு சே அவனை விட மேம்பட்ட ஆளா வந்திருக்க வேண்டியதான். அடே நீ கடைப்பிடிக்கல பாரு, நான் கடைப்பிடிக்கிறேன், உன்னை விட சிறப்பா நான் நடந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லணுமே தவிர அந்த சித்தாந்தத்தை விமர்சிப்பதற்கு இவங்களை அளவுகோலா கொள்ளக்கூடாது. வரதட்சணை எடுத்துக்கிறோங்க, எங்க மக்கள் தான் அதிகமாக வாங்குறாங்க, வாங்கினாங்க. வரதட்சணை வாங்குறது ஜாஸ்தி யாரு? நீங்க எல்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம் வேற சமுதாயம் வாங்குற கட்டத்தில் எங்க ஆளுக்கு கிலோ கணக்கில் நகையை வாங்குவாங்க, பங்களா எழுதி கேட்பாங்க. ராமநாதபுரம் கீழக்கரை அந்த காயல்பட்டினம்லாம் போனீங்கன்னு சொன்னா ஒரு பொண்ணு அஞ்சு பொண்ணை பத்து அரசன் ஆண்டிம்பாங்க, ஒரு பொண்ணை பத்தா போதும் ஆண்டி ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான அளவுக்கு எங்க சமூகத்தில் வந்து வரதட்சணை தலை விரித்து ஆடியது. இஸ்லாத்தில் அது இல்லை, கடுமையாக கண்டிக்கப்படுது. நபிகள் நாயகம் பெண்களுக்கு தான் ஆண்கள் கொடுக்கும் மகர் கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிறார்கள்.
நாங்கள் இதை பிரச்சாரம் பண்ணி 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 இன்றைக்கு ஓரளவுக்கு ஒரு அறுபது சதவீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது எங்கள் சமூகத்திலேயே. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் உறுப்பினர்கள் வரதட்சணை வாங்க மாட்டார்கள், வரதட்சணை வாங்குகிற திருமணத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள். எங்கள் சொந்தக்காரன் வரதட்சணை வாங்க நான்லாம் போக மாட்டேன். நான் மட்டும் இல்லை, லட்சோப லட்சம் எங்கள் அமைப்புடைய உறுப்பினர்களும் போக மாட்டார்கள், நிர்வாகிகளும் போக மாட்டார்கள். போர்டு எழுதி போட்டுரும் வாசல்லையே, வரதட்சணை வாங்கும் திருமணங்களுக்கு எங்களை தயவு செய்து அழைக்க வேண்டாம். இந்து அழைச்சாலும் போக மாட்டோம், முஸ்லீம் அழைச்சாலும் போக மாட்டோம், கிறிஸ்துவ அழைச்சாலும் போக மாட்டோம், சொந்த அண்ணன் தம்பி அழைச்சாலும் போக மாட்டோம். அப்ப இந்த வரதட்சணைக்கு எதிரான ஒரு களமிறங்கி நாங்கள் செய்கிறோம். ஆனா வாங்கலன்னு நாங்கள் சொல்ல வாங்குறோம், தப்புன்னு நாங்கள் குரானை வைத்து சொல்கிறோம், நபிகள் நாயகம் போதனை வைத்து சொல்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னா கடைபிடிக்கிறவர்கள் கம்மி, நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். வட்டி வாங்குற முஸ்லீம் இருக்கிறான், எல்லா தப்புகளும் செய்கிற முஸ்லீம் இருக்கிறான், செய்யாதவனும் இருக்கிறான், அதை கடைப்பிடிக்கிறவனும் இருக்கிறான். அப்படிப்பட்டவர்களாக மாறணும் என்பதற்கு நாங்கள் ஒரு பக்கம் வேலை செய்கிறோம். ஆனால் நம்ம என்ன பார்க்கணும் என்றால், இவங்க எல்லாம் சின்ன குழந்தைய கொல்றாங்கிறீங்க, முஸ்லீமை தான் கொல்றான், அது கொல்ற இஸ்லாம் அனுமதிக்குதா? எப்படி வரதட்சணை வாங்குறவன் இஸ்லாத்துக்கு எதிராக வாங்குறானோ, வட்டி வாங்குறவன் இஸ்லாத்துக்கு எதிராக வாங்குறானோ, அதே மாதிரி குழந்தைகளை கொல்றவன் இஸ்லாத்துக்கு எதிராக கொல்றான். நம்ம அவனை பார்க்கறத விட இந்த சித்தாந்தத்துக்கு நீ த தகுதியற்ற போடா நாய் அவனை விரட்டிட்டு நம்ம கையில் எடுக்க வேண்டியதானே. இதுதான் இந்த மருந்து நாங்கள் தான் பயன் நாங்கள் கரெக்டாக பயன்படுத்துவோம். இஸ்லாம்ங்கிற மருந்து அமைதியை தான் உண்டாக்கும், சண்டையை உண்டாக்கலை, போரை உண்டாக்கலை. போரில் கூட ஒரு அரசாங்கம் தான் போர் செய்யணும், மக்கள்கிட்ட நல்லிணக்கமாக இருக்கணும். பிற மத மக்கள்கிட்ட எந்த அளவுக்குன்னா நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப எதிரிகளாக யூதர்கள் இருந்தாங்க. அந்த யூதர்களில் உள்ள ஒருத்தரை தான் அவங்களுடைய செக்ரட்டரியாக வச்சிருந்தாங்க. இரண்டு செக்ரட்டரியில் ஒரு முஸ்லீமு, ஒரு ஆள் யூதர். ஒரு யூத இளைஞனை தன்னுடைய அந்தரங்க அவரை கிட்ட தான் வீட்டுக்குள்ளே போக முடியும் என்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் வச்சிருந்திருக்கிறாங்க. அப்படித்தான் நாங்கள் நல்லிணக்கம் வேணும் சொல்லி எங்கள் மார்க்கத்தில் இருக்கிறது. அதே மாதிரி இப்போ நபிகள் நாயகம் பள்ளிவாசல் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு பாடி, இறந்த பாடியை யூதருடைய பிரேதம் பிரேதத்தை எடுத்துட்டு போறாங்க. நபிகள்லாம் எந்திரிச்சு நிற்கிறாங்க. நம்மால் இல்லை யூதர் அப்படிங்கிறாங்க கூட இருந்தாளுங்க. அவனு மனுஷன் தானப்பான்னு சொல்லிட்டு அது எழுந்து போற வரை, அந்த ஜனாசா கடந்து செல்ற வரைக்கும் எழுந்து நின்றுட்டு போன பிறகு உட்கார்ந்தாங்க. அப்ப சொன்னாங்க, நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு பிரேதம் உங்களை கடந்து சென்றால் அது கடந்து செல்ற வரைக்கும் எழுந்து நின்று விட்டு அது போன பிறகு உட்காருங்கள். இப்படியான பிற மதத்தினுடைய பிரேதத்துக்கு கூட மரியாதை கொடுக்க சொன்ன மார்க்கத்தில் இப்போ பிற மதத்துக்காரன் அரவணைத்து ஒருத்தன் வெட்டுறான்னு சொன்னா அவன் முஸ்லீம், அவன் அவன் அப்படி செய்யறதுனால இஸ்லாம் தப்பா போயிருமா? இஸ்லாம்ங்கிறத நீங்க குரான்ல பாருங்க, நபிகள் நாயகத்தினுடைய வழிகாட்டுதல பாருங்க, அது நல்ல கொள்கை. அது கடைப்பிடிக்க பேர் நிறைய பேர் இல்லை, நாங்கள் ஒத்துக்கிறோம். கடைப்பிடிச்ச நல்லதா கெட்ட அதை நம்ம பார்ப்போமே. இந்த கெட்டவங்களை ஒதுக்கிட்டு நல்லவங்க கையில் எடுக்க வேண்டியதானே இஸ்லாத்தை. இஸ்லாத்தை கைப்பற்றுங்க, எல்லாரும் வந்து கெட்டவனை விரட்டி விடுங்க, நீங்களும் விரட்டி விடுங்க, அதை நாங்கள் சொல்லுகிறோம். இஸ்லாம் வந்து இறைவனுடைய மார்க்கம், இவங்க மார்க்கம் கிடையாது, கடவுள் மார்க்கம் நம்புறோம். அதனால வந்து நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டு தான். அப்படி எங்க மக்கள் இருக்காங்க, பொம்பளை முஸ்லீம் பொம்பளை ஜோசியம் பார்க்குறாங்க, ஆமாம் பார்க்கத்தான் செய்கிறாங்க.
இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. நல்ல நாள் பார்க்குறோம், கல்யாணத்துக்கு நல்ல நாள் பார்க்குறாங்க. இஸ்லாத்தில் இல்லது நல்ல நாள்ல ஒன்று கிடையாது. நல்ல நாள்னு ஒன்று இருக்குதா உலகத்தில்? கிடையாது. எந்த நாள்லையும் நல்லது கெட்டது கலந்தா நடக்குது. எந்த நாளாக இருந்தால் ஒரு நாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேர் செத்து இருப்பான், அது கெட்ட நாள். அதே நாளில் சில குழந்தை பிறந்திருக்கும், அது நல்ல நாள். ஒரே நாளில் டைவர்ஸ் ஆகிருக்கும், அது கெட்ட நாள். அதே நாளில் ஒருத்தன் கல்யாணம் ஆகிருக்கும், அவனுக்கு நல்ல நாள். ஒருத்தன் ஒரே நாளில் ஆஸ்பத்திரிக்கு உள்ளே போவான், ஒருத்தன் ஆஸ்பத்திரி வெளியே வருவான், அவனுக்கு நல்ல நாள், இவனுக்கு கெட்ட நாள். அவன் டிஸ்சார்ஜ் ஆகி வருவான், இவன் பேஷண்டாக போவான். அப்போ பேஷண்டாக போகிறவனுக்கு எப்படி தான் இருக்குமே தவிர எந்த நாளில் நல்லது நடந்துச்சு உலகத்தில்? உலகத்தில் நல்லது நடந்த ஒரு நாளை சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, எப்படி சொல்லி இஸ்லாம் சொல்லுது. இப்போ கெஜ்ரிவால் பிப்ரவரி பதினாலாம் தேதி பதவி இறங்குனாரு, அதே நாளில் பதவி ஏற்றுட்டாரு. பதினாலு நல்லதா கெட்டதா? இப்போ பிப்ரவரி பதினாலில் தான் பதவி காலியாக போச்சு. பிப்ரவரி பதினாலு மறுபடியும் முதலமைச்சர் ஆயிருக்காரு. பிப்ரவரி பதினாலு கெட்ட நாளா? அப்படி கிடையாது. எந்த ஒரு நாளும் நல்ல நாள் கிடையாது, எந்த நாளும் கெட்ட நாள் கிடையாது. அவன் அவனுக்கு விதித்த விதிப்படி நடக்குமே தவிர நாட்கள் அதை தீர்மானிக்காது. இப்படி ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு எங்க பெண்கள் ஜோசியக்காரன் போறாங்க, உண்மை, அது தப்பு, கண்டிக்கத்தக்கது. இதை விட வன்மையாக எங்கள் சமூக கூட்டங்களை நான் கண்டித்துக் கொண்டிருக்கிறோம், மாற்றிக்கிட்டு இருக்கோம், திருத்திக்கிட்டு இருக்கிறோம், குறைஞ்சிக்கிட்டு வருது. நாளடைவில் இல்லாமல் ஆகிவிடும் சேர்ந்து சொன்னோமேனா. அதனால வந்து முஸ்லிம்கள் அது அனைவரும் கடைபிடிக்கலை என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். கடைபிடிப்பதற்கான முயற்சிகள் நாங்கள் மேற்கொள்கிறோம். ஆனால் சித்தாந்தத்தில் குறையில்லை. மருந்து நல்ல மருந்து, சரியா?